வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். கடந்த வாரத்தில் தான் ஒரு சம்பவம் குவைத் மண்ணில் இடம்பெற்றிருந்தது. அதே போன்ற ஒரு சம்பவம் இன்றைய தினம் சவுதி அரேபியாவிலும் பதிவாகி இருக்கின்றது. ஹீட்டர் பயன்படுத்துபவர்கள் மிக முன்னெச்சரிக்கையுடன் இருங்கள் என்ற அறிவித்தலை அந்த செய்தியூடாக சொல்லியிருந்தோம். குவைத் மண்ணில் இடம்பெற்றிருக்கின்றது என்று சொல்லி ஒரு வாரம் என்று நினைக்கின்றேன் அந்த செய்தி சொல்லி இன்று அதே போன்ற ஒரு துர்ப்பாக்கிய சம்பவம் சவுதி அரேபியா மண்ணிலும் இடம்பெற்றிருக்கின்றது. சவுதி அரேபியாவில் கீட்டர் வெடித்து வீடு எரிந்து சாம்பலானதில் சம்பவத்தில் 8 மாத குழந்தை உட்பட 4 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். சவுதி அரேபியாவின் ஹஃபீர் அல் பட்டினில் இருக்கும் சம்பவத்திலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதுடன் ஹீட்டரிலிருந்து தீப்பிடித்து வீடு முற்றிலுமாக எரிந்து சாம்பலானது. சம்பவத்தில் ஒற்றை குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இறந்தவர்கள் ஏமான் நாட்டைச் சேர்ந்தவர்கள். 3 பெண் குழந்தைகளும் ஒரு கை குழந்தையும் உயிரிழந்திருக்கின்றனர். 6 பேர் படுகாயமுற்றிருப்பதுடன் அவர்கள் மருத்துவமனையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றனர். அதிகாலை 4:30 மணியளவில் இந்த பயங்கர விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 10 பேர் கொண்ட ஒரே குடும்பத்தில் 4 பேர் உயிரிழந்திருப்பதுடன் தீ விபத்து குறித்த தகவல் அறிந்து உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த தீயணைப்பு படை வீரர்கள் அவர்களை காப்பாற்றுவதற்கு முதலே 4 பேரை காப்பாற்ற முடியவில்லை என்று அறிவிக்கின்றனர். உயிரிழந்தவர்களில் 8 மாத குழந்தையும் உள்ளடக்கம். ரம்ஜானில் திருமணம் நடைபெற இருந்த 18 வயது இளம் பெண்ணும் உள்ளடக்கம். அக்கம் பக்கத்தினர் போன் செய்து கூறிய போதும் மகளின் வீடு தீப்பிடித்து எரிவதை அறிந்ததாக குடும்பத்தைச் சேர்ந்த அவருடைய தாத்தா செய்தியாளர் சந்திப்பில் கருத்தும் வெளியிட்டிருக்கின்றார். 18 வயது மருமகளின் திருமணம் ரம்ஜானில் நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். காயமடைந்தவர் ஹஃபர் அல் பாடில் இருக்கும் பல்வேறு மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார். இந்த செய்தியூடாக ஏதாவது சொல்ல விரும்பினால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஹீட்டர் பயன்படுத்துபவர்கள் மிக விழிப்புடன் இருங்கள். சவுதி அரேபியாவில் ஹீட்டர் பயன்படுத்துபவர்களுக்கு எதிராக இதுபோன்ற எச்சரிக்கை தகவல்கள் தொடர்ந்தேர்ச்சியாக சொல்லிக்கொண்டுதான் வருகின்றோம். ஆகவே மிக கவனமுடன் இருங்கள் ஹீட்டர் பயன்படுத்தும் நபர்கள். குறிப்பாக இந்த குளிர்காலங்கள் அதிகமாக இருக்கின்ற படியினால் ஹீட்டர் மற்றும் கரிமூட்டுபவர்கள் மிக ஜாக்கிரதையுடன் இருங்கள். குறிப்பாக நீங்கள் அதிகூடிய குளிர்களுக்காக நீங்கள் என்ன உபகரணங்களை பயன்படுத்துகின்றீர்கள்? தற்சமயம் ஐரோப்பா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் மிக தரமான ஹீட்டர்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கின்றது. இதனால் பக்க விளைவுகள் இல்லை. ஹீட்டர் ஒன் பண்ணினால் அதை நிப்பாட்ட தேவையில்லை, விடிய ஒழும்பிய நிப்பாட்டிக் கொள்ளலாம். அதுபோன்ற உயர்வான ஹீட்டர் வகைகளும் இருக்கின்றது. அதையும் வாங்கி பயன்படுத்துவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஒரு ஹீட்டரினால் ஏற்படும் பக்க விளைவுகள் என்ன, அது தொடர்பான விவரங்களையும் தேடி அறிந்து கொள்ளுங்கள். நாங்களும் இது தொடர்பான செய்திகளை தந்த வண்ணம் தான் இருக்கின்றோம்.
சவுதி அரேபியாவில் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. பலத்த மழைகளுக்கு நடுவிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் மக்காவில் தொழுகையும் செய்திருக்கின்றார்கள். சவுதி அரேபியாவின் பல இடங்களில் நல்ல மழை பொழிந்திருக்கின்றது. குறிப்பாக சவுதி அரேபியாவின் ஜித்தா வெள்ளத்தில் மூழ்கியிருக்கின்றது என்றே சொல்ல வேண்டாம். கவனமாக இருக்கும்படி விசேட அறிவித்தல் கூட வழங்கப்பட்டிருந்தது. சவுதி அரேபியாவில் ஒரு மணி நேரத்துக்கும் அதிகமாக பெய்த கனமழையினால் நகரின் பல சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. குடிமக்கள், வெளிநாட்டவர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்கும்படி ரெட் அலர்ட் கூட வழங்கப்பட்டிருந்தது. நேற்றைய செய்திகளில் தொடர்பான செய்திகளையும் நாங்கள் இணைத்திருந்தோம். புதன்கிழமை வரை மழை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே நாட்டின் வட மாகாணத்திலிருந்து அல் ஹாசிம், ரியாத், கிழக்கு மாகாணம் அல் ஃபஹா, அசீர், மதீனா மற்றும் மக்கா ஆகிய இடங்களில் மழை பெய்யும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே கனமழை காரணமாக பயணிகள் விமான நிலையத்துக்கு புறப்படுவதற்கு முன்பு விமான நிறுவனத்துடன் தங்களுடைய பயணம் பற்றிய விவரங்களை சரிபார்க்க வேண்டும் என்ற ஜித்தா கிங் அப்துல் அசீஸ் சர்வதேச விமான நிலையம் விசேட வேண்டுகோளையும் வழங்கியிருந்தனர். அது தொடர்பான விசேட அறிவித்தலை கூட நேற்றும் சொல்லியிருந்தோம். இன்று நினைவூட்டல் அறிவித்தலாக சொல்லியிருக்கின்றோம். கனமழை காரணமாக சில விமானங்கள் தாமதமாகலாம். ஆகவே காலை 5 மணி தொடக்கம் மாலை 3 மணி வரை ஜித்தா நகரில் ரெட் அலர்ட் வழங்கப்பட்டிருந்தது நேற்றைய தினம். ஆகவே மழை தொடர்பாக வெளியிடப்படும் விசேட அறிவிப்புகள் அரசின் அதிகாரப்பூர்வ ஆதாரங்களின் அடிப்படையில் வெளியிடப்படும் அறிவுறுத்தல்களையும் பின்பற்றுங்கள், எச்சரிக்கையுடன் இருங்கள் என்று அதிகாரிகள் கேட்டு நிற்கின்றார்கள். இதே நேரத்தில் டெலிவரி வேலை செய்யும் தொழிலாளர்களும் மிக கவனத்துடன் இருங்கள். ஏனென்றால் ஆங்காங்கே வெள்ளங்கள் காணப்படுகின்றது. நேற்று கூட ஒரு புகைப்படம் வெளியாகி இருந்தது. சாலையோரங்களில் வெள்ளத்தில் சிக்கியிருக்கும் டெலிவரி ஓட்டுநர்களை மீட்கும் காட்சிகள் வெளியாகி இருந்தது என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். அந்த வீடியோ பதிவுகளை நீங்களும் பார்வையிட்டிருப்பீர்கள். பார்வையிட தவறியவர்கள் எமது வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த வீடியோ பதிவுகளை போடுகின்றோம், சென்று பாருங்கள். வாட்ஸ்அப் குரூப்புக்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். நேற்று ஜனாசா தொழுகை அறிவிப்பு தொடர்பான செய்தி ஒன்றை தந்திருந்தோம். எத்தனை நண்பர்கள் அந்த ஜனாசா தொழுகையில் பங்கு பெற்றிருந்தீர்கள்? கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். அடுத்தபடியாக Indian welfare forum Saudi Arabia பற்றிய விசேட அறிவிப்பொன்று. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, அமைப்பாய் திரண்டால் கோடான கோடிகள் நன்மைகள். இந்த சொல்லை மெய்ப்பிற்கும் வகையில் இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் ரியாத் செயற்குழு உறுப்பினர்கள் ஒருவரின் மனைவிக்கு அவசரமாக ரத்தம் தேவைப்பட்டதனால் தகவல் அதிகாலை பெற்ற ஒரு சில நிமிடங்களில் மருத்துவ அணியின் சார்பாக ரத்தம் தேவை பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. விளம்பரத்தை உள்வாங்கி சுலைமனியா கிளையின் பல பொறுப்புகள் இருந்த ஹமீத் அவர்கள் அவரோடு பணியாற்றும் பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த சகோதரர் அழைத்து கொண்டு நேஷனல் கேர் மருத்துவமனையில் தேவையான இரத்தத்தை கொடுத்துவிட்டு இறைவனின் பேரருளால் உலகுக்கு ஒரு புதிய உயிரை தந்த தாய்மைக்கு உகந்த உடல் நலத்துடன் மீட்டெடுக்க உதவியிருக்கின்றார். இதேபோன்று 2-3 பேர் சென்று ரத்தம் கொடுக்க முடியாமல் திரும்பியும் வந்துள்ளனர். 3க்கும் மேற்பட்ட சகோதரர்கள் தனது இரத்தத்தை கொடையாக அளித்துள்ளனர்.
குருதிக்கொடை கொடுத்தவர்களுக்கும் கொடுக்க முடியாமல் போனவர்களுக்கும் இதற்காக அதிகாலை தொடக்கம் உழைத்த அனைவருக்கும் இறைவன் நல்ல கூலியை வழங்க வேண்டும். இதை பெற்றுக்கொண்ட சகோதரன் உணர்ச்சி ததும்ப தமது பேருதவியை பார்க்கின்ற பொழுது எனக்கு மிகுந்த கடமை இருப்பதாக உணர்வதாகவும் சொல்லியிருக்கின்றார். ஆகவே பிறர் நலன் நாடும் அமைப்புகளில் இருக்கும் மக்கள் துன்பங்களை நாம் தான் முதலில் ஓடி சென்று செய்ய வேண்டாம். அமைப்பில் அங்கம் வகிக்கும் ஒருவர் சொன்னது இதில் ஒரு மற்றொரு மகிழ்ச்சிகரமான செய்தி எதுவாக இருந்தாலும் இந்த உலகத்தில் பாதிக்கப்படும் மக்களுக்கும் துன்பத்துக்கு உள்ளாகும் மக்களுக்கும் உதவி செய்து மறுமையில் நாம் எண்ணிக்கூட பார்க்காத அளவில் நீதி நாளில் நமது துன்பங்களை குறைத்து கொள்ள வேண்டாம். அதற்காக கூடி பணி செய்வோம் வாருங்கள். அதன் மூலம் சமூக பணிகளை தீர்ப்போம். சமூகத்துக்கு எதிராய் வினை செய்யும் மக்களை சேவை செய்து அவர்கள் உள்ளங்களையும் வீழ்த்துவோம். என்றென்றும் இறையருள் மனிதம் காக்கட்டும். மருத்துவ சேவை அணி இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் ரியாத் மத்திய மண்டலம். அவர்களுடைய உன்னத பணிகளையும் JAFFNA TAMIL டிவியூடாக நாங்களும் பாராட்டுகின்றோம். சவுதி அரேபியாவில் உயிரிழந்தவரின் உடலை ஊருக்கு கொண்டு வர வேண்டும், தங்களால் உதவ முடியுமா என 2 நாளுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகளின் தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் தோழர் அரவிந்தகுமார் அவர்கள் வாட்ஸ்அப் மூலம் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கத்திடம் கோரிக்கை வைத்திருந்தார். அவருடைய பெயர் விவரங்கள், பாஸ்போர்ட் காப்பி போன்ற விவரங்கள் கேட்டு வாங்கிக் கொண்டனர். அதன் அடிப்படையில் வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்க நிர்வாகிகளுடன் ஆலோசனை செய்து அதன் மாநில நிர்வாகிகள் நெல்லியர் அவர்களின் வழிகாட்டுதலில் சவுதியில் செயற்படும் வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் ரியாத் மண்டல நிர்வாகிகள் ரஹுமான் மற்றும் தமாம் மண்டல நிர்வாகிகள் அக்பர் பாசா அவர்களின் விவரத்தை கூறி உயிரிழந்த மகாலிங்கம் அவர்களின் உடலை எவ்வித தாமதமின்றி ஊர் சென்று சேர உதவும்படி கோரிக்கை வைத்தனர். இறந்தவரின் குடும்பத்தாரை தொடர்பு கொண்டு பேசப்பட்டு அவரின் மகள் மருமகன் அருகே இருந்ததனால் அவர்களுக்கான ஆறுதல் கூறி உடலை ஊருக்கு அனுப்புவதற்கான வழிமுறை நெறிமுறைகளை சுட்டிக்காட்டி அதன் அடிப்படையில் செயல்பட அறிவுறுத்தி ஏதேனும் சட்ட உதவிகள் தேவைப்பட்டால் தயங்காமல் அளிக்கும்படி உதவி செய்வோம் என்றும் ஊக்கம் கொடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் மகாலிங்கத்தின் உடல் தமாமிலிருந்து புறப்பட்டு சென்னை இன்று காலை 7 மணியளவில் வந்தடைந்திருக்கின்றது. அங்கிருந்து வாகனம் மூலம் சொந்த ஊரான செருவா விடுதிக்கு உடல் வந்தடையும் என்றும் அருகிலிருக்கும் சகோதரர்கள் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ளலாம். சமூக நல சேவையில் வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் அறக்கட்டளை சவுதி அரேபியா. ஜனாசா அறிவிப்பு. சவுதி அரேபியா ரியாத்தில் ஹவுஸ் டிரைவராக பணிபுரிந்து வந்த திருச்சி மாவட்டம் லால்குடியைச் சேர்ந்த சையது பாட்சா அவர்கள் மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். இவரது ஜனாசா தொழுகை இன்று அசர் தொழுகையின் பிறகு 7ஆம் திகதி 1ஆம் மாதம் 2025 அசர் தொழுகையின் பிறகு 7ஆம் திகதி என்று நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். தொழுகை மற்றும் அடக்க இடம் பற்றிய விவரங்கள் தேவையானவர்கள் தொடர்புகளுக்கு மனிதநேய கலாச்சார பேரவை ரியாத் மண்டலம் தொடர்பிலக்கம் 05 10 88 25 38. இன்னுமொரு தொடர்பிலக்கம் 05 03 03 25 67. இதே நேரத்தில் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்படும் இடம் தேவையானவர்கள், ஜனாசா தொழுகை நடைபெறும் இடம் தேவையானவர்கள் அதற்குரிய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். இது போன்ற நேரங்களில் நேரடியாக சென்று தொழுகைகளை மேற்கொள்ள உதவுங்கள். ஆண்களுக்கான சலூனில் பெண் விசேட நடவடிக்கை கோரிக்கை. ரியாத் நகராட்சி உட்பட்ட பகுதிகளில் ஆண்களுக்கான சலூன் ஒன்றில் பெண் ஒருவர் சேவை வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலானது. இது குறித்து மேலதிக விசாரணையை மேற்கொண்டு வருகின்றது ரியாத் நகராட்சியினர். நேற்றைய செய்திகள் தவறவிட்டவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய லிங்கை தருகின்றேன், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். நேற்றைய கொமெண்டில் நிறைய நண்பர்கள் மழை தொடர்பான பதிவுகளை இட்டிருக்கின்றார்கள். பாலைவனம் சோலைவனமாக மாறிக்கொண்டிருப்பதாகவும் பதிவிட்டிருக்கின்றார். நண்பர்கள் மழை தொடர்பான பதிவுகளை இட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒருவர் பதிவிட்டிருக்கின்றார். என்னுடைய செய்திகள், அதாவது JAFFNA TAMIL டிவியோட சவுதி அரேபியா செய்திகளை கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு மேலாக செய்திகள் பார்வையிட்டு வருவதாகவும் தனக்கு தெரிந்த உறவுகளுக்கு என்னுடைய செய்திகளை பகிர்வதாகவும் பதிவிட்டிருக்கின்றார். அவருக்கு நமது ஊடகம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுக்களும். நேற்றைய தினம் ராஜா ரவி ராஜராஜ் வேல்பாண்டி, அவருடைய முழு பேர் எனக்கு தெரியவில்லை. வணக்கம், சவுதி அரேபியாவில் ஸ்ரீலங்கா தூதரகம் இருக்கின்றதா என்று பதிவு கேட்டிருக்கின்றார். ஏனென்றால் ஸ்ரீலங்கா தூதரகருடைய செயற்பாடுகள் மிக மிக மந்தகதியில் இருக்கின்றது. ஆகவே அவருடைய மனவருத்தம், அதே நேரத்தில் சவுதி அரேபியாவில் இருக்கும் இளைஞர்களின் மனவருத்தமும் அதுதான். சவுதி அரேபியா தூதரகம் நேற்றைய தினம் தமது உத்தியோகபூர்வ கடமைகளை ஆரம்பித்திருக்கின்றார் தொடர்பான வீடியோ பதிவை நேற்று தந்திருந்தோம். அது தொடர்பாக அவருடைய உள்ளக்குமுறலை சொல்லியிருக்கின்றார். சவுதி அரேபியாவில் பணிபுரியும் இளைஞர்களின் உள்ளக்குமுறலும் அதுதான்.